மாடு வருது. டேய் வீரர்களே எச்சரிக்கை, கொஞ்சம் ஓரமா இருங்க.
வண்டியில இருங்க.
அண்ணே KTR ஆரம்பமே பதட்டமா இருக்கு. KTR Maran வந்து கொண்டிருக்கிறார். அண்ணே அண்ணே கொஞ்சம் தள்ளி நில்லு. டேய்
மாடுபிடி வீரர் மட்டும் தான் உள்ள இருக்கணும், மிச்சம் கொஞ்சம் வெளியில போங்க. அந்த கதவை சாத்துமா, அங்க இருக்கிற போலீஸ் கொஞ்சம் கதவை கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க.
அண்ணே KTR எச்சரிக்கையா இருங்க.
அம்மா லேடிஸ்லாம் கொஞ்சம் வெளியில போங்கம்மா, இங்க உள்ள வந்து நின்னுட்டு இருக்கீங்க.
சாமி மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பாரத் ரத்னா வாஜ்பாய் விருது பெற்ற எங்களது தன்மான தலைவர், ஜல்லிக்கட்டின் போராளி, ஜல்லிக்கட்டின் போர்வாள் அண்ணன் PRN அவர்களை வருக வருக என வரவேற்று விழாக்குழு சார்பாக அவர் தலைமையில் இன்னும் சிறிது நேரத்தில் ஜல்லிக்கட்டு ஆரம்பம். அங்கம் பொலிவு பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை KTR Maran வருது. சைக்கிளா
கொஞ்சம் கொஞ்சம்.
காரா?
ஆ ஆ.
அட பிரைஸ்னே காரு காருப்பா காரு. அடா KTR Maran வருது. ஓடிப்பா. ஆ ஆ அழகுடா, சூப்பர். டை டை வீரர்களே எச்சரிக்கை, ஓசியில ஓட்டா. காரு காரியா மாடு வெட்டி.